Hi friends, நான் உங்க Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல் போடக்கூடிய கதை வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வரும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு பிடித்தமான கதைகள், உங்களுக்கு பிடித்தமான எழுத்தாளர்கள் எழுதின கதைகள் தான் நம்ம ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கோம். நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் ஒரு வித்தியாசமான ஒரு கதை பார்க்க போகிறோம். சுஜாதாவின் marumanam அப்படிங்கிற எ ஃபேமிலி டிராமா, சிறுகதை பேஸ்டு. ஆனால் அது வந்து ஒரு டிராமாவை, ஒரு நாடகமாக அவர் எழுதியிருக்காரு. ஸோ marumanam அப்படிங்கிற ஒரு சிறுகதை. அதாவது சமூகத்துல வந்து ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணுக்கு ஒரு அநீதி அல்லது துரோகம் இழைக்கப்படுது அப்படின்னா அதுக்கான ஒரு சொல்யூஷன், ஒரு தீர்வு வந்து யார் மூலமாகவாது கிடைச்சா கூட அது சரியான தீர்வு தானா அப்படிங்கிறத அவங்களுக்கு புரியாம அப்ப அந்த குடும்பத்தை விட்டு கொடுக்காம அதுலயே போய் மாட்டிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். ஏன்னா அது மாதிரி ஒரு சூழ்நிலையும் இன்னைக்கு சமூகத்துல இருக்கு. அது மாதிரி ஒரு எண்ணமும் அவேர்னஸ் வந்தா கூட அல்லது கொடுக்கறதுக்கு யாராவது ரெடியா இருந்தா கூட அது ஏத்துக்கக்கூடிய பக்குவம் வந்து இன்னைக்கு சில பெண்களுக்கு இல்லையோ அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை படிக்கிறப்ப தோணுது. ஆனா இந்த கதை எழுதின காலகட்டம் வேற. ஆனா இன்னைக்கு வந்து வேற மாதிரி இருக்கு. இன்னைக்கு எல்லாம் காலங்கள்லாம் மாறிடுச்சு. ஒவ்வொருத்தருடைய பெண்களும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய ஆட்டிடியூடே கூட மாறி இருக்கு. ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த கதை வந்து ஒரு ஒரு சிந்தனையை தூண்டி விடுவார மாதிரி இருக்கு கண்டிப்பா. ஓகேவா? ஸோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். கதையை எண்டு வரைக்கும் கேளுங்க. கேட்கலாமா? sujatha அவர்கள் எழுதிய marumanam நாடகம். டாக்டர் ஜானகியின் கன்சல்டிங் அறை. பாப்பாக்களின் போட்டோக்களும் ஓரத்து பேசினும் கையுறைகளும் கண்ணாடி அலமாரியில் கண்ணாடி தட்டில் சுத்தமான உபகரணங்களும் மருந்து பாட்டில்களும் ரெஃப்ரிஜிரேட்டர், குழந்தையின் சூழ்கணத்திலிருந்து மாதாவின் வயிற்றில் மாதா மாத வளர்ச்சியை பற்றிய சார்ட்டுகள், தடுப்பு ஊசிகள் எப்போ எப்படி போட்டுக்கொள்ள வேண்டும் போன்ற விவரங்களுமாக அந்த இடமே குழந்தை என்று பெரிய எழுத்தில் அறிவித்துக் கொண்டிருக்க டாக்டர் ஜானகி 45 வயதுக்கு பின் முதுமை பெறாமல் அந்த இடத்திலேயே நிறுத்திவிட்டவள் போல தோன்றுகிறாள். வெண்மையான உடைகள், மென்மையான உதடுகள், அழகான சிறிய பறவைகள் போல கச்சிதமான கைகள், நல்ல சிவப்பு, பொறுமை, அசாத்திய பொறுமை. இதுவரை பார்த்த ஒட்டுமொத்தமான தாய்மை அனைத்தும் அவளிடம் ஒன்று சேர்ந்து கொண்டு விட்டது போல சாந்த தோற்றம். நாடகம் துவங்கும் போது ஒரு நிறை கர்ப்பிணி அருகே உள்ள படுக்கையிலிருந்து மெல்ல சிரமத்துடன் எழுந்திருக்கிறாள். எல்லாம் சரியாத்தாமா இருக்குது. உங்க ஹஸ்பண்ட் கிட்ட வியாழன் அல்லது வெள்ளி ஆயிடும்னு சொல்லலாம்.
அப்படி ரொம்ப சிரமப்படணும்னா சிசேரியன் பண்ணிடலாம்னு எங்க வீட்டுல சொல்றா டாக்டர். சிசேரியன் பண்றது எல்லாம் நான் தீர்மானிக்கிறேன், உங்க ஹஸ்பண்ட் தீர்மானிக்க வேண்டாம். அதுக்கு இல்ல டாக்டர், வெள்ளிக்கிழமை நட்சத்திரம் நன்னா இருக்கான், பரணி நட்சத்திரமா, அதுக்காக இந்தாமா குழந்தை பிறக்கிறது ரொம்ப இயல்பான இயற்கையான விஷயம். நாம உயிரோடு இருக்கிற பர்பஸே இயற்கையை பொறுத்தவரை குழந்தை பெத்துக்க தான். சைனால வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு கர்ப்பிணிங்க மர நிழல்ல போய் ஒதுங்கி குழந்தை பெத்துக்குவாங்க. சிசேரியனா சிசேரியன், என்ன விளையாட்டா இது? இல்ல டாக்டர், இவரும் இவங்க அம்மாவும் தான் அடிக்கடி சொல்றாங்க, சிசேரியன் பண்றதா இருந்தா வெள்ளிக்கிழமை பண்ணிடலாம்னுட்டு. பாரு, சிசேரியன் பண்ண போறதில்லைன்னா உன்னோட குழந்தை நேச்சுரலா நல்ல பொசிஷன்ல இருக்கு. வேலை வர்றப்ப அதுவே கதவை தட்டிட்டு அம்மா வெளியே வரேன்னு சொல்லிக்கிட்டு வந்துரும். என்ன குழந்தை, பெண் தானே? தெரியாது டாக்டர், உங்களுக்கு தெரியும், பொண்ணுதான், அதான் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆனா இருந்தாலும் சொல்ல மாட்டேமா, ஸ்கேன்ல தெரிஞ்சிருக்குமாமே. அப்புறம் ஏதோ யூரின் டெஸ்ட் என்னவோ சொல்றாங்களே. கண்ட கண்ட புஸ்தகத்தை எல்லாம் படிக்காத. உலகத்துல உள்ள ஒரே ஒரு ஆச்சரியம் சந்தோஷம் பெண்ணா பிள்ளையாங்கிற எதிர்பார்ப்புல இருக்கு. அதையே முன்னமேயே தெரிஞ்சுண்டு சந்தோஷத்தை கெடுத்துக்கணும். துப்பறியும் கதையில முடிவு சொல்லிட்டா படிக்க முடியுமா சொல்லு? போயிட்டு வா. சிசேரியன் மட்டும். டாக்டர் ஆயாசத்துடன், பாரு, எனக்கு லேஸ்ல கோபம் வராது, வந்தா ரொம்ப கத்திருவேன். என்ன நியாயம் இது? குழந்தை நேச்சுரலா பிறந்தாதான் இந்த பரணி கார்த்திகைன்னு நட்சத்திரமெல்லாம் பொருந்தும்னு ஜோசியரே சொல்லியிருக்கார். அவர் பெண்ணுக்கு பிரசவம் பார்த்த போது. போயிட்டு வா. எதுக்காக இயற்கையான ஒரு அனுபவத்தை இழக்க விரும்புற? ரொம்ப வலிக்குமா டாக்டர்? ஆமா, ஆனா நான் சொன்ன எக்ஸசைஸ் பண்ணா வலி அதிகம் இருக்காது. உனக்கு பெல்லி ஸ்ட்ரக்சர் பெருசாவே இருக்குது, பயப்படாத, சந்தோஷமான வலிதான். புதன்கிழமை உன்னோட ஹஸ்பண்ட போன் பண்ண சொல்லு. அந்த பெண் வெளியே செல்ல டாக்டரின் உதவி பெண் உள்ளே வந்து சீட்டை வைக்கிறாள். புதுசா ஒரு பேஷண்ட் வராங்க, டாக்டர் மீராவை பார்க்க சொல்லுமா பத்மா. உங்களைத்தான் பார்க்கணுமா, 2 பேரும் வந்திருக்காங்க. எத்தனை பேர் காத்திருக்காங்க? மொத்தம் 18. நான் 9:30க்கு போயாகணும் டாக்டர். நாளைக்கு ஈஸ்டர். மீரா டாக்டர் கிட்ட சொல்லிட்டேன், டாக்டர் அப்பாயின்மெண்ட் ஜாஸ்தி கொடுக்காதீங்கன்னு. இன்னும் வார்டுக்கு வேற போகணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தானே, தாலி தெரியுதில்ல, மெட்டி இருக்கு, அவளை மட்டும் அனுப்பு என்றதும் ஜெயந்தி உள்ளே வருகிறாள். ஜெயந்திக்கு 26 வயது இருக்கலாம். மஞ்சள் சேலையும் அதற்கு பொருத்தமில்லாத சிவப்பு ரவிக்கையும் வாராமல் கலைந்த தலைமயிருமாக இருக்கிறாள். வியர்த்திருக்கிறாள். தலைப்பால் முகத்தை துடைத்துக் கொண்டே நாற்காலி விளிம்பில் உட்கார்கிறாள். சுற்றிலும் பார்க்கிறாள். டாக்டர் அவளை நிதானமாக கண்ணால் வருடுகிறாள். ஜெயந்தி தன் உள்ளங்கையை பார்க்கிறாள்.
நான் தனியா வரணும்னு தான் பார்த்தேன். நீங்களே கூப்பிட்டுட்டீங்க தனியா வர சொல்லி. நல்லதா போச்சு டாக்டர். ஆமா, பேரு? என் பேரு ஜெயந்தி. என்னோட ஹஸ்பண்ட் பேரு தாமோதரன். நான் மெட்ராஸ் தான், அவரு கேரளா பக்கம். இந்த ஊர்ல செட்டில் ஆனவா. பஸ் ஸ்டாண்டுல ஒரு தடவை லிப்ட் கொடுத்ததுல இருந்து பழக்கம் தொடங்கி. கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுமா. நான் உன்னோட சுய சரித்திரம் கேட்கல. ஆமா, எதுக்கு வந்திருக்க? ஏதாவது அபார்ஷன் கிபார்ஷன்னா இது தப்பான இடம். பிரசவம் மட்டும்தான் பாக்குற இடம் இது, கலைக்கிற இடம் இல்ல. நான் அதுக்கு வரல டாக்டர். உன்னை பார்த்தா you don't look pregnant. I want to be pregnant. ஓ அப்படியா? கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு? 7 வருஷம் டாக்டர். எல்லா டெஸ்டும் எடுத்தாச்சு. தன் பையில் இருந்து ஒரு காகித கட்டை கொடுக்கிறாள். எல்லா ரிப்போர்ட்டும் இருக்கு டாக்டர். அவருக்கு தெரியாம எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரு முறை அவளை வினோதமாக பார்த்து அவற்றை ஆராய்ந்து விட்டு, இதுல இருந்து தீர்மானமா தெரியல. இன்வெட்ரியோன்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு பெங்களூர்ல இங்க ஒரு பிரைவேட் கிளினிக்ல பண்றா. அதுல எல்லாம் அவருக்கு இஷ்டம் இல்ல டாக்டர். ஜெயந்தி, உன்னோட புருஷனை கூப்பிடு. You two are too young. இத்தனை சீக்கிரம் நம்பிக்கை இழக்க வேண்டாம். ஏதோ தப்பான முறையாலேயோ தப்பான சமயங்களாலேயோ இது நடக்காம இருக்கலாம். கொஞ்சம் பொறுத்து பார்த்து 30 32க்கு அப்புறம். டாக்டர், அவருக்கு பொறுமை இல்ல. அவருக்கு 30 வயசுக்குள்ள குழந்தை வேணுமா. அப்பதான் ரிட்டையர் ஆறதுக்குள்ள குழந்தை வேலைக்கு போக முடியுமா. எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி வச்சிருக்காரு டாக்டர். அடாப்ட் பண்ணணுங்கிறாரா? இல்ல, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறார். என்னது? அதுக்கு நான் சம்மதிக்கணுமா? நான்சென்ஸ், இது சட்ட விரோதம். கூப்பிட அவரை. பாலக்காட்டுல மாமா பொண்ணு இருக்கா. அவளை லீவுக்கு கூப்பிட்டுட்டு என்னென்னவோ ஏற்பாடெல்லாம் எனக்கு சொல்லாம நடந்துட்டு இருக்கு. என்னவோ எல்டிசில போக போறாராம். நான் வர வேணாமா? அப்ப கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வர போறாருன்னு எனக்கு என்னவோ தேகத்துக்குள்ள ஒரு நடுக்கம், பயம் மாதிரி பரவி இருக்கு டாக்டர். முடியாதுன்னு உங்க அப்பா அம்மாவை உடனே கூப்பிட்டுட்டு, இல்ல வீட்டுல பெரியவங்க கிட்ட சொல்லிட்டு. டாக்டர், எனக்கு ஒரு அண்ணா தான் டெல்லியில இருக்கார். வர சொன்னா இப்ப அப்பங்கிறார். வயசான தாத்தா இருக்கார் திருவிடை மருதூர்ல. இந்த கும்பல்ல மாட்டிண்டு நான் திண்டாடுறேன் டாக்டர். என்ன எழவோ காதல். பேசாம அன்னைக்கு கூட்டமா இருந்தாலும் பஸ்ல போயிருக்கலாம். என்னைக்கு அவரை முதல்ல பார்த்த அன்னைக்கு மோட்டார் சைக்கிளை டிராப் பண்றேன்னார். பேக்கு மாதிரி பின்னால ஏறிண்ட. என்னோட புத்திய செருப்பால் அடிக்கணும். இப்ப என்ன பண்ணணுங்கிற? எப்படியாவது இதை தடுத்துடணும் டாக்டர். ஏற்பாடெல்லாம் தீவிரமா ஆயின்னு இருக்கு. இவா சொல்ற ஒரே காரணம் குழந்தை இல்ல, வாரிசு இல்ல. என்னவோ சொத்து கொல்ல போறாப்ல வாரிசு இல்லையாம், குளம் தலைக்கணுமா, சொந்த ரத்தமா. எல்லாமே கேட்க கேட்க வெறுப்பா இருக்கு. தினம் இதையே தொண தொணன்னா ஒரு நாள் போனா போறது, கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுவோம் போல இருக்கு. எனக்கு பயமா இருக்கு. அதனால நீங்க தான் உதவி பண்ணணும் டாக்டர்.
நான் என்னம்மா உதவி பண்ண முடியும்? உங்க ஹஸ்பண்டுக்கு வேணா விளக்கமா சொல்றேன். குழந்தை எப்படி பிறக்கிறது, எதனால பிறக்கிறது இல்லைன்னு அதெல்லாம் நிறைய கேட்டாச்சு டாக்டர். நிறைய புஸ்தகம் படிச்சாச்சு. வேற என்ன பண்ண முடியும் என்னால? அடாப்ஷன் வேணா அரேஞ்ச் பண்ண முடியும், செயின் தெரசால. அடாப்ஷன் வேணாமா? அது எங்கேயாவது முஸ்லீம் கிறிஸ்துவா குழந்தையா இருக்கலாமா, அல்லது கீழ் ஜாதியா இருக்கலாமாமா? டாக்டர், நீங்க என்னை போல அபலைக்கு உதவியா ஒரே ஒரு பொய் சொல்லணும். என்ன பொய்? நான் எனக்கு நாள் தள்ளி போயிருக்கிறதா சொல்லி இருக்கேன். அவர் சந்தோஷமா பையில தேங்காய் வெத்தலைப்பாக்கு ஸ்வீட்டோட வெளியில காத்துட்டு இருக்கார். என்னோட மாமியார் வீட்டுல அல்வா கிளறின்னு இருக்கா. தயவு செஞ்சு கன்ஃபார்ம் ஆயிடுத்து நான் கர்ப்பமா இருக்கேன்னு சொல்லிடுங்கோ. ஒரே ஒரு பொய் தான். This is Crazy. எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி பொய் உன்னால காப்பாத்த முடியும்? எனக்கு மிக மிக அவசரமான தேவை, அந்த கல்யாண ஏற்பாடுகளை தள்ளி போடணும். அவ பரபரப்புல இருக்கா. அந்த பொண்ணானா 2 நாளைக்கு ஒரு தடவை ட்ரங்கால் போட்டு மலையாளத்துல பேசுறது. அவ சொல்ற ஒரே காரணம் வாரிசு இல்லாததாலதான். அத முதல்ல தள்ளி வைக்கணும். முதல் அபாயத்தை விளக்குறதுக்கு இந்த பொய் தேவையா இருக்கு டாக்டர். 3 மாசம் 4 மாசம் காலம் தாழ்த்திட்டு தாழ்த்திட்டு ஏதாவது சொல்லிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நம்பிக்கையை கொடுத்து அதுக்குள்ள நீங்க சொல்றாப்ல நிஜமாகவே நான் உண்டாகலாம் இல்லையா? கொஞ்ச நாள் ஓட்டலாம் இல்லையா டாக்டர்? அதுக்காக தான். என்ன மாதிரி ஆளுமா உன்னோட புருஷன்? குழந்தை உடனே பிறக்கலன்னு மறு கல்யாணமா? அது என்னவோ அவ உறவுக்குள்ள விபரீத ஏற்பாடா இருக்கு. இத காரணம் காட்டுறாருன்னு நினைக்கிறேன். அத முறியடிக்கணும் டாக்டர். அந்த காரணத்தை உடைக்கணும். அதுக்காக ஒரு டாக்டர், ஒரு பொய் டாக்டர் பிளீஸ். சட்டென்று அழுகிறாள். எது கலர? இந்த மாதிரி என் கேரியர்லயே இதுதான் முதல் தடவை. This is ridiculous. என்னோட நிலையில இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க டாக்டர்? அதுக்குதான் நான் கல்யாணமே செஞ்சுக்கலாமா. நீ முதல்ல உன்னோட புருஷனை உள்ள கூப்பிடு, சொல்லி பாக்கறேன். வேண்டாம் டாக்டர், அவரு கூப்பிடுங்கிறேன். பயப்படாத, மெதுவாதான் பேச போறேன். ஜெயந்தி அறைக்கு வெளியே செல்ல டாக்டர் போனை எடுத்து சுழற்றுகிறாள். போனில், லட்சுமிக்கு லேபர் பெயின்ஸ் எப்படி இருக்கு? நான் வந்துடுறேன். ஜெயந்தியின் புருஷன் உள்ளே வருகிறான். அவனுக்கு 33 வயது இருக்கும். இப்போதே முன்மண்டையில் மயிரிழக்க துவங்கியிருந்தான். கையில் பெரிய பை, தலைக்கு பின் தள்ளி வாரி நெற்றியில் அகலமாக இருக்க அதில் சந்தன மத்தியில் கவனமாக வைக்கப்பட்ட குங்குமமாக எதிர்பார்த்ததற்கு எந்தவித மூர்க்கத்தனமும் தோற்றத்தில் தெரியாமல் சாத்விகமாக சாந்த சொரூபியாக இருக்கிறான். முகத்தில் 3 தின தாடி. டாக்டரை வணங்கிவிட்டு பவ்யமாக நிற்கிறான்.
கூப்பிட்டீங்களாமே? என்னோட பேரு தாமோதர். வாங்க மிஸ்டர் தாமோதர். எக்ஸாமின் பண்ணிட்டீங்களா டாக்டர்? கன்ஃபார்ம் ஆயிடுதா? இன்னும் எக்ஸாமின் பண்ணல. அதுக்கு முன்னாடி நான் உங்க கூட பேசணும். எங்கூடவா? ஆமா. உங்களுக்கு இந்த குழந்தை முக்கியமா, வாழ்க்கையில சந்தோஷம் முக்கியமா? ஏன் டாக்டர், ஏதாவது ப்ராப்ளமா? இல்ல, ரெண்டு பேரும் யங்கா இருக்கீங்க, குழந்தை இப்பவே உண்டாகணும்னு எதுக்கு அவசரப்படுறீங்க? அது உண்டாகிட்டா சந்தோஷம்தான் டாக்டர். தாமோதர், இவளை எக்ஸாமின் பண்றதுக்கு முன்னாடி நீங்க இந்த குழந்தை இல்லைன்னா ரெண்டாம் கல்யாணம் பண்ணிப்பேன்னு உங்க மனைவி கிட்ட சொன்னீங்களாமே? ஆமாம். அது இவ மனசை எவ்வளவு புண்படுத்தும்னு யோசிச்சு பாத்தீங்களா? இல்லையே, இவகிட்ட சொல்லிட்டு தான் பண்ணிக்க போறேன். இவ சம்மதம் கொடுத்து தானே. சம்மதம் கொடுக்கலன்னா இது சட்ட விரோதம் தெரியுமில்ல? தெரியும் டாக்டர். இவ சம்மதம் கொடுக்கலன்னா அந்த பேச்சே இல்லையே. இவளை கேட்காம எதுவும் பண்ண மாட்டேன். நான் என்ன கல்யாணத்துக்கு அலையறேன்? வாரிசுக்காக்கும். எங்க குடும்பத்துல பழைய நம்பிக்கை இதாக்கும். 30 வயசுக்குள்ள வாரிசு பிறக்கலைன்னா அச்சனுக்கு ஆபத்துன்னு ஓலைச்சுவடியிலாக்கும் எழுதி வச்சிருக்கு. உங்களுக்கு 30 ஆயிடுத்து போல இருக்கே. இவளுக்கு வயசு 30. She is 25. இன்னும் 5 வருஷம் இருக்கு. கிரிஜைக்கும் வயசாயிண்டு வரதே. கிரிஜா அது யாரு? என்னோட மாமா பொண்ணு. சொன்னேனே என்றாள் ஜெயந்தி. ஜெயி, என்னது? எதுக்காக இதையெல்லாம் போய் டாக்டர்ன்ற சொன்னாய்? பிரெக்னண்டான்னு கன்ஃபார்ம் செய்யத்தானே சொன்னேன். எதுக்கு வீட்டு பேச்செல்லாம் பேசினாய்? உன் சம்மதம் இல்லாம எதுவும் நடக்க போறதில்ல, கேட்டுக்கோ. நான் தான் கேட்டேன். டாக்டர் அம்மா, விஷயம் ரொம்ப சிம்பிள். இவ கர்ப்பமாயிட்டான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டா அந்நிய ஸ்திரீய ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க நான் போறதில்ல. இவ இஷ்டம் இல்லானாலும் பண்ணிக்க போறதில்ல. இவ சம்மதம் இல்லாம எதுவும் நடக்காது. ஒரு மொழியோ? ஏய், பேச்சே இல்லையாக்கும். இவளுக்கு இஷ்டம் இல்லாட்டா பெண்ணை வீட்டுக்கு கொண்டு வரதுல அத்தனை கெட்டவன் இல்லையாக்கும். இவளை கண்கலங்காம வச்சுக்கிறது தான் என் பொறுப்பு. மேல் துண்டால் கண்களை துடைத்து கொண்டான். டாக்டர் ஜெயந்தியை பார்த்து, சரிதானேம்மா? ஜெயந்தி மையமாக தலையாட்டுகிறாள். போங்க, நான் பார்த்து சொல்றேன். எக்ஸாமின் பண்ணி சொல்லிடுறேன். தாமோதர் அவளிடத்தில் ஏதோ சொல்லிவிட்டு கிளம்ப, அப்படி எதுவும் ஃபோர்ஸ் பண்ற மாதிரி தெரியலையே ஜெயந்தி. ஐயோ டாக்டர், உங்களுக்கு தெரியாது. இதையே தான் வீட்டுல ரெண்டு பேரும் சொல்லின்னு இருக்கா. இவரை மாதிரி மழுப்பலான ஆசாமி உலகத்துல கிடையாது. உங்ககிட்ட தேனொழுக பேசுறார். ஆனா வீட்டுல ஸ்பஷ்டமா அடுத்த கல்யாணத்துக்கு தயார் பண்ணிட்டு இருக்கார். பத்திரிகைக்கு ப்ரூஃப் கூட பார்த்து வச்சிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். ரெண்டு பேரும் மலையாளத்துல பேசிக்கிறதே அப்படியே கொலை நடுங்குது. சித்திரவதை டாக்டர் அது.
மனோ பலாத்காரம்னு சொல்லுவா. மனசால சித்திரவதை, எண்ணங்களால பார்வையால எல்லாம். அப்புறம் உங்களுக்கு தெரியாது டாக்டர், என்ன என்னவெல்லாம் என்ன செய்ய வச்சுட்டார் தெரியுமா? பகவதி கோயில்ல போய் ஈரப்புடவையோட என்னென்னவோ திங்க சொல்லி சக்கரம் அது இதுன்னு 48 நாள் நிஷ்டையில் இருக்கணுமா. தினமும் சூரியாஸ்தமத்தை பார்த்து 108 தடவை ஓம் சரவண பவன்னு என்ன சொல்ல சொன்னாங்க. மோகினி ஆட்டக்காரி மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்க சொல்லி கை கால் காது எல்லாத்தையும் கலட்டி பௌர்ணமியில முளைப்பால்ல எதையோ குழைச்சி குடிக்க சொல்லி, அதுக்கப்புறம் பாக்குறீங்களா? தன்னோட மார்பு சேலையை நீக்கி ரவிக்கையின் பட்டன்களை விளக்குகிறாள். ஓ my God, எப்படி இப்படியாச்சு? அகல் விளக்கு பூஜை. டாக்டர், என்னை காப்பாத்துங்க. நான் உங்களை கேட்கறதெல்லாம் என்ன, ஒரே ஒரு பொய் தானே. யாரும் உங்க மேல கேஸ் போட போறதில்ல. யாரும் உங்க மேல நீ சொன்னியே ஏன் நடக்கலன்னு குற்றம் சாட்ட போறதில்ல. ஏதோ இன்வெஸ்டிகேஷன்ல லேப் டெஸ்ட்ல தப்பாயிடுச்சுன்னு அப்புறம் சமாளிச்சுக்கலாம். எனக்கு முக்கியமா வேண்டியது டைம் டாக்டர். 3 மாசம். அதுக்கப்புறம் என்னோட அண்ணாவை கலந்து ஆலோசிச்சு தாத்தாவை லெட்டர் போட்டு வரவழைக்கணும். டாக்டர் சொல்லிடுங்க ப்ளீஸ். மெல்ல அடக்கமாக அழுகிறாள். யோசித்து டாக்டர் போனை எடுத்து அதில் எண்களை சுழற்றுகிறாள். ரமேஷ், பாலுவுக்கு தகவல் சொல்லி அவனை உடனே வர சொல்றியா? ஆமா, உடனே, இப்பவே இப்பவே முடிஞ்சா வர சொல்லு. ஆமா, பாலு தான் வேணும், வேறு யாரையும் அனுப்பாத. டாக்டர் போனை வைத்துவிட்டு, பாருமா, ஒரு பொய் சொல்லி தற்காலிகமா உன்னோட கல்யாணத்தை காப்பாத்துறதுல எனக்கு எந்த ஆட்சேபமும் இல்லை. ஆனா இதுக்கப்புறம் உன்னோட வாழ்க்கை என்ன ஆகிறது? 3 மாசம் கழிச்சு உன்னை கொடுமை பண்ண மாட்டான்னு என்ன உத்தரவாதம்? எந்த பிரச்சனையும் தற்காலிகமா தீர்த்து வைக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் பெருசா அப்புறம் முளைக்கும். அதனால அழாத ஜெயந்தி, நான் சொல்ற மாதிரி செய். உன்னோட பிரச்சனைக்கு தீர்வு ஒண்ணுதான் உண்டு. என்ன டாக்டர்? உன்னோட புருஷன் சொல்றான் இல்ல, குழந்தை இல்லாததால marumanam செய்துக்கிறேங்கிறான் இல்ல, அதே மாதிரி நீயும் சொல்லிடு, நானும் மறு கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு. ஆமா, நான் சொல்றது பயமுறுத்தலா இல்ல, நிஜமாவே. என்னவோ காதல் பண்ணி கல்யாணத்துல மாட்டிண்ட இது மாதிரி கருணை இல்லாத கணவன்கிட்ட வாழ்றதை விட மனைவிக்கு குழந்தை பிறக்கலைன்னா தள்ளி வச்சுட்டு வேற கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்ற அராஜகத்தனமான கணவன் கூட வாழறதை விட்டுட்டு நான் சொல்றபடி செய். கல்யாணம் பண்ணிக்க, தாராளமா பண்ணிக்க. ஆனா எனக்கு விடுதலை கொடுத்து டிவோர்ஸ் கொடுத்துரு. நீ பண்ணிக்கிறாப்புல நானும் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிடு. அப்புறம் அவன் என்ன சொல்றான் பாரு.
யார் இருக்கா அப்படி? இருக்காங்க. இப்போ போன் பண்ணேன் பாத்தியா, எனக்கு தெரிஞ்ச பையன் பாலகிருஷ்ணன்னு ஒருத்தன் இருக்கான். பெண்கள் துயரம் தெரிஞ்சவன். சமூகத்து அக்கிரமங்களை எல்லாம் சின்ன சின்ன முறையில வீதி நாடகம் போட்டு படிப்பு சொல்லி கொடுத்து எதிர்க்கிறவன். அவனை கூப்பிட்டிருக்கேன். இப்ப வருவான், நீ பாரு, அவன் கூட பேசிப்பாரு. பிடிச்சிருந்தா சொல்லு, நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். உன்னோட புருஷங்கிட்ட கர்ப்பமா இருக்கேன்னு பொய் சொல்லிட்டு பிரச்சனையை ஒத்தி போடுறதை விட இன்னைக்கு ராத்திரியே இதை தீர்த்து வச்சிடுறது பெட்டர். என்ன சொல்ற? டெலிபோன் மணி அடிக்கிறது. ஹலோ, ஹாய் பாலு, கொஞ்சம் இங்க கிளினிக்கு வந்துட்டு போக முடியுமா? இப்ப அவசரமா? ஆமா, வந்தப்புறம் சொல்றேன். I want you to meet somebody. அரை மணியில வரையா? சரி வாயே. ரொம்ப சுவாரஸ்யமான பிரச்சனை, அதே சமயத்துல பரிதாபத்துக்குரியது. வரையா? Okay, very good. போனை வைத்து கொஞ்சம் இருமா, காத்திரு. உனக்கு விடிவு காலம் பிறக்க அரை மணி தான் பாக்கி இருக்கு. நீ அங்க உட்காரு. ஜெயந்தி எதிரே போய் உட்காருகிறாள். பரபரப்பாக இருக்கிறாள். அவள் மனதில் வெளியே கேட்கும் அளவுக்கு எண்ணங்கள் விரைகின்றன. இங்கும் அங்கும் பார்க்கிறாள். தாமோதரன் உள்ளே வருகிறான். என்ன இத்தனை நேரம்? இன்னும் டெஸ்ட் முடியலையா? இன்னும் இல்ல, அரை மணி ஆகும். வெளியில வெயிட் பண்றீங்களா? நல்ல செய்தி தானே? ஜெயந்தியை பார்த்து டாக்டர், அப்படித்தானேமா, சொல்லிடுமா, சொல்லு. ஜெயந்தி இருவரையும் மாறி மாறி பார்க்கிறாள். இரு, அவன் வரப்போறான், சொல்லிடு. இதுதான் உன்னோட பிரச்சனைக்கு தீர்வு. ஜெயந்தி தாமோதரனை பார்த்து, கொஞ்சம் வாங்கல, உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும். தாமோதர் என்ன விஷயம் என்பதற்குள் இழுத்து கொண்டு, ஜெயந்தி சொல்லிடு என்றார் டாக்டர். ஜெயந்தி வெளியே போகிறாள். ஜெயந்தியின் குரல், வாங்க போகலாம், இந்த டாக்டர் என்னென்னவோ விபரீதமா சொல்றா. தாமோதரனின் குரல், கன்ஃபார்ம் ஆச்சா இல்லையா? ஜெயந்தியின் குரல், வேற டாக்டர் கிட்ட போலாம், இவ என்னென்னவோ தப்பு தப்பா விபரீதமா சொல்லி கேட்கவே நல்லா இல்ல. வாங்க சீக்கிரம் இந்த இடத்தை விட்டு போயிடலாம். என்ன சொல்றா தெரியுமா? அவர்கள் குரல் மெல்ல மெல்ல விலக டாக்டர் களைப்புடன் சற்று நேரம் தன் கைகளையே பார்த்து கொண்டிருக்கிறாள். அதன் பின், பத்மா, அடுத்த கேஸ் அனுப்பு. திரை விழுகிறது. சுஜாதாவின் மறுமணம் முற்றும். ஒரு நல்ல சொல்யூஷன் ஒரு பொண்ணுக்கு கொடுக்கறப்ப அது சரியா தப்பா அப்படிங்கிறத யோசனை பண்ண கூட தோணாம அந்த ஒரு விஷயத்திலே உள்ள அடங்கி போய் இருக்கிற ஒரு பெண்ணுக்கு ஒரு விடுதலை வரணும் அப்படின்னா, அப்படி சொல்லக்கூடிய ஒரு சஜஷன் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த, அந்த விஷயத்த தீர ஆராய்ஞ்சு கூட முடிவெடுக்கலாம். ஆனா அதற்கு கூட அந்த பொண்ணு ஜெயந்தி தயாராக இல்லை அப்படிங்கிறதான் இந்த கதையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
அதுக்கு டாக்டர் என்ன பண்ணுவாரு? ஒரு சொல்யூஷன் வந்து கொடுக்குறாங்க. ஆனா அது சரியா தப்பான்னு யோசனை பண்ணலாம். ஏன்னா டாக்டருக்கு சரியா இருக்கலாம், ஆனா ஜெயந்திக்கு தவறாக கூட அது இருக்கலாம். அதை அதுக்கப்புறம் கூட மறுக்கலாம். ஆனா அவங்களுக்கு அதை ஏத்துக்கவே முடியல.